எப்போவுமே நான் படித்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். இன்றைக்கி நான் படித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, படித்த ஒரு விஷயம், முதுகில் குத்தப்பட்ட முதல் கத்தியை பிடுங்கி பார்த்தேன். நட்பு என்ற பெயரில் நாடகமாடியவர்களின் பெயர் எழுதியிருந்தது. இரண்டாம் கத்தியை பிடுங்கி பார்த்தேன். ஆபத்திலும் அவசரத்திலும் யாருக்கெல்லாம் விழுந்தடித்து ஓடினேனோ அவர்களின் பெயர் அழகாய் எழுதியிருந்தது. மூன்றாம் கத்தியை பிடுங்கி பார்த்தேன். யாரையெல்லாம் உயரத்திற்கு உயர்த்தி அழகு பார்த்தேனோ அவர்களின் முகத்திரை கிழிந்து தொங்கியபடியே இருந்தது. ஸோ முதுகில் குத்துறவங்களை அடையாளம் கண்டுக்கோங்க. கண்டுக்கிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்கக்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதுக்காகலாம் ரொம்ப மனசுடைஞ்சு போய் ரொம்ப கவலையெல்லாம் படாதீங்க. அவங்களுக்கு நம்ம கூட ட்ராவல் பண்ணுறதுக்கான தகுதி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். வாழ்க்கை வளமாகவும் அழகாகவும் இருக்கும். நன்றி.